வணக்கம். கதையின் பெயர் அம்மா ப்ளீஸ் எனக்காக. அத்தியாயம் 27. வெள்ளிக்கிழமை யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாமல் மெல்ல விடிந்தது. ராத்திரி முழுவதும் கொட்டு கொட்டென்று விழித்து கொண்டு தூக்கம் வராமல் என்னென்னவோ பயங்கள் மனசை கவ்வ புரண்டு கொண்டிருந்த கௌரி அதிகாலையிலேயே எழுந்துவிட்டாள். இன்றிரவுதான் அவர்கள் பேங்கை கொள்ளையடிக்க திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் என்ற நினைப்பு நிமிஷத்துக்கு ஒருமுறை அடி வயிற்றில் சொரேர் என்றது. இவ்வளவு பேசி உதவி செய்திருக்கிற தனக்கு எந்த விதத்தில் அவர்கள் கொள்ளையை முடிக்க திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் என்பது கூட தெரியவில்லையே என்ற எண்ணம் ஓரிரு முறை கௌரிக்கு தோன்றவே செய்தது. எதற்காக தெரிய வேண்டும்? என்னை, என் குடும்பத்தை மானமாக வாழ வழி செய்யும் பேங்க் கொள்ளையடிக்கப்பட போகும் விவரம் எனக்கு எதற்காக தெரிய வேண்டும்? நியாயமாக பார்த்தால் முழு மூச்சுடன் இவர்களுக்கு எதிராக வேலை செய்து கூட்டமாக இவர்களை நான் காட்டியல்லவா கொடுத்திருக்க வேண்டும். அதுதானே நியாயம், நேர்மை, தர்மமும் கூட. அப்படி எதுவுமே செய்யாமல் விஜய்க்காக செய்யக்கூடாத ஒன்றை நான் செய்ய முன்வந்திருப்பது நிஜம்தான் என்பதற்காக எனக்கு எதற்காக வேண்டாத விவரங்கள்? எனக்கு என்ன தலையெழுத்தா? அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் கொள்ளையடிக்கட்டும், எத்தனை வேண்டுமானாலும் அள்ளி கொண்டு போகட்டும், எனக்கென்ன? கண்களை மூடிக்கொண்டு நியாய தர்மங்களை அடக்கி குழி தோண்டி புதைத்துவிட்டு அவர்கள் கேட்ட விவரங்களை சொல்லிவிட்டேன், உதவிகளை செய்துவிட்டேன். இனி அவர்களுக்கும் எனக்கும் எதற்காக கடுகத்தனை சம்பந்தம் இருக்க வேண்டும்? நோ, வேண்டாம், வேண்டவே வேண்டாம். படங்களும் நெகட்டிவ்களும் கைக்கு வந்துவிட்டால் போதும். அதுதான் எனக்கு இப்போதைக்கு முக்கியம். ஆமாம், இன்றிரவு நடக்கும் திருட்டு பற்றி எல்லாம் ஒழுங்காக நடந்தால் திங்கள் அன்றுதான் செய்தி வெளியில் வரும் என்றானே கௌதம். அது எப்படி? சனிக்கிழமை காலையில் காவலாளிகள் டியூட்டி மாறுவார்களே, அப்போது தெரியாதா? என்ன மடத்தனம் இது? எனக்கு இருந்த படபடப்பில் நான் எப்படி இது குறித்து யோசனையே பண்ணாமல் இருந்தேன்? விடுமுறை நாள் என்பதால் 10 மணிக்குத்தான் டியூட்டி மாறுவார்கள். ஆனாலும் இது பற்றி கௌதமிடம் பேசினால் என்ன? அடே மடையா, தப்பு கணக்கு போட்டுவிட்டாய். பேங்க் விடுமுறை என்றாலும் காவலாளிகள் மாறுவார்கள் என்பது எப்படி உன் மரமண்டையில் உதிக்கவில்லை என்று கேட்டால் என்ன? எதற்காக கேட்க வேண்டும்? இவர்கள் எக்கேடு கெட்டுப்போனால் எனக்கென்ன என்று நாம் இருக்க வேண்டியதுதானே. அது எப்படி? நாளைக்கு இவர்கள் மாட்டிக்கொண்டால் போலீஸ் துருவும் துருவலில் யார் யார் பின்னால் இருந்தார்கள் என்ற விவரம் வராமலா போய்விடும்? இதென்ன அசட்டுத்தனம்? இவர்கள் அஜாக்கிரதையாய் விட்ட விஷயத்தை நானும் எப்படி கவனிக்காமல் இருந்தேன்? கௌதமை இப்போது எப்படி தொடர்பு கொள்வது? அவன் இருப்பிடம், ஃபோன் நம்பர் என்று எதுவுமே எனக்கு தெரியாதே. மதுசூதனனோடு பேச முடியுமோ? அவன் ஃபேக்டரிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் வீட்டு ஃபோன் நம்பர் சொல்ல மாட்டார்களா?
பரபரப்புடன் கௌரி டைரியை எடுத்து விஜய் ட்ரைனிங்குக்கு போன கம்பெனியின் ஃபோன் நம்பரை தேடினாள். கிடைத்தது. ரிசீவரை எடுத்து நம்பர்களை சுழற்றினாள். ஹலோ, டியூட்டி வாட்ச்மேன் பேசுகிறேன். யார் வேணும்? உங்கள் முதலாளி மிஸ்டர் மதுசூதன் வீட்டு ஃபோன் நம்பர் தெரியுமா? கொஞ்சம் சொல்ல முடியுமா? எம்டி வீட்டு ஃபோன் நம்பர் எனக்கு தெரியாதுங்க. 8 மணிக்கு ஆப்ரேட்டர் அம்மா வந்துடுவாங்க, அப்போ ஃபோன் பண்ணுங்க. ஃபோனை வைத்த கௌரிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. குளித்து தயாரானாள். சுவாமி அறைக்கு சென்று குத்துவிளக்கை தேய்த்து எண்ணெய் விட்டு ஏற்றி நமஸ்கரித்தாள். பெரிதாய் மாட்டியிருந்த அப்பா கணவர் படங்களை நிமிர்ந்து பார்த்தாள். என்னை 2 பேரும் மன்னிச்சுக்கோங்கோ. விஜயை இந்த சகதியிலிருந்து காப்பாத்த எனக்கு வேறு வழி தெரியல. என்னை மன்னிக்கிறது மட்டும் இல்லாம தெய்வமா 2 பேரும் கூட இருந்து கடைசி வரைக்கும் எல்லாம் சரியா நடக்க உதவி பண்ணுங்கோ. எனக்கு ஒண்ணுமே புரியலையே. கண்களில் நீர் தழும்ப மானசீகமாய் வேண்டிக் கொண்ட கௌரி மீண்டும் நமஸ்கரித்து எழுந்தாள். வாசலில் ஸ்கூட்டர் சப்தம் கேட்டது. கௌதமா? கௌரி கால்களை அகலகலமாக வைத்து வராந்தாவுக்கு வந்தாள். அவனேதான். உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றதுனே தவிச்சுட்டு இருந்தேன். மதுசூதனன் ஃபேக்டரிக்கு கூட ஃபோன் பண்ணி பார்த்தேன். யாரும் பொறுப்பா பதில் சொல்லல. நல்ல வேளையா நீங்களே வந்துட்டேள். மதுசூதன் ஃபேக்டரிக்கா? அங்க எதுக்காக ஃபோன் பண்ணீங்க? கௌதம் அதட்டலாய் பேசினான். ஒரு முக்கிய சமாச்சாரம் சொல்லத்தான், உள்ள வாங்கோ. விஜயின் அறைக்குள் சென்று உட்கார்ந்ததும் கௌரி மெல்லிய குரலில் பேசினாள். திங்கட்கிழமை காத்தால வர திருட்டு பத்தின சமாச்சாரம் யாருக்கும் தெரியாதுன்னே, அது தப்பு. எனக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வந்தது. சனிக்கிழமை காத்தால 10 மணிக்கு காட்ஸ் டியூட்டி மாறுவா, அப்போ தெரிஞ்சிடும். கௌரி எதிர்பார்த்த தினசில் கௌதம் அதிர்ந்து போகவில்லை. ஆமா, சனிக்கிழமை மாறுவாங்க தெரியுமே என்றான் நிதானமாய். அப்போ அப்போ ரிலாக்ஸ் மேடம், உங்களுக்கு இதை பற்றி எந்த பதட்டமும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் 2 நாள் அவகாசம் இருக்குன்னு. நல்ல வேளையா நீங்களும் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அப்போ இத்தனை அவசரமா என்னை துரத்தி துரத்தி வேலை வாங்கினது எதுக்காக? 2 நாள் பேங்க் ஹாலிடே ஒரு காரணம் இல்லையா? இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு ரிசர்வ் பேங்க்லேருந்து பெரிய தொகை வருது. திங்கட்கிழமை அன்னைக்கு மேடே இல்லையா? இன்னைக்கு ராத்திரியை விட்டாச்சுன்னா மறுபடி அடுத்த மாசம் சம்பள நாளுக்காக காத்திருக்கணும், புரியுதா? அதிர்ச்சியின் காரணமாய் கௌரியால் ஒழுங்காய் பேச முடியவில்லை. இந்த விவரமெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் சீக்ரெட் மேடம். நிஜமா சொல்லுங்கோ, போன வாரம் ஒரு நாள்ல மதுசூதன் சொல்லி கொடுத்த ஐடியாவா இது? அதுக்குள்ள எப்படி இத்தனை விவரங்களை உங்களால தெரிஞ்சுக்க முடிஞ்சது? கௌதம் சிரித்தான். வீணா ஏன் குழம்புறீங்க மேடம்? இன்னைக்கு ஒரு நாள், அப்புறம் நீங்க யாரோ நான் யாரோ. அனாவசிய சந்தேகங்களை ஏன் வளர்த்துக்கிறீங்க?
சரி, நான் இப்போ ஏன் வந்தேன்னு சொல்லலையே. இன்னைக்கு எப்படி எல்லாத்தையும் நடத்த திட்டம் தீட்டிருக்கோம்னு விவரிக்கத்தான் வந்திருக்கேன். மணி ஆயிடுச்சு, பேங்க்குக்கு போயிட்டா அப்புறம் நேரம் கிடைக்காது. வேண்டாம், எனக்கு எந்த விவரமும் தெரிய வேணாம். அப்படி சொல்லிட்டா எப்படி மேடம்? நீங்கள் கேட்டுதானே ஆகணும். கேளுங்க, நாங்கள் மொத்தம் 6 பேர். யார் யார் என்ற விவரம் உங்களுக்கு தேவையில்லை. சரியா 12:30 மணிக்கு பேங்க் சைட் என்ட்ரன்ஸ் வழியா உள்ளே புகுந்துடுவோம். செக்யூரிட்டி ஆளை அடித்து கட்டி போட்டுடுவோம். அவன் அலாரம் சுவிட்ச் அல்லது ஃபோன் கிட்ட ஓடிடாம விழிப்பா இருந்து தாக்குவோம். 2 பேர் ஸ்ட்ராங் ரூமுக்கும் 4 பேர் லாக்கர் ரூமுக்கும் போவோம். சாவிகளை போட்டு திறக்கிற முறையில் திறந்து பணத்தையும் நகையும் சாக்குல கட்டிடுவோம். லாக்கர் ரூம்ல குறிப்பிட்ட 20 லாக்கர் கதவுகளை எலக்ட்ரிக் ரம்பத்தால் அறுத்து உள்ளே இருக்கிறத எடுக்க ஆசைதான். ஆனால் இது நடக்கிற காரியமில்லை. எங்கள் எக்ஸ்பர்ட் சொல்கிறான் அவனால் கால் மணியில் ஒரு லாக்கர் கதவை அறுத்து எடுக்க முடியும்னு. மொத்தம் 2 பேர். அந்த கணக்குப்படி பார்த்தா 1 மணிக்கு 8, 3 மணி நேரத்துக்கு 24. விடிகாலை 4 மணிக்குள்ள மூட்டைகளோட கிளம்பிடணும்னு திட்டம். சைட் என்ட்ரன்ஸில் உங்கள் பேங்க் வேன் மாதிரியே ஒரு வேன் நிற்கும். அதில் ஏறிக்கிட்டு சிட்டா பறந்துடுவோம். லாக்கர் மொத்தம் 20 தான்னு இருக்கிறதால நடிகை துர்காதேவி, டைமண்ட் மர்ச்சன்ட்டுன்னு குறிப்பிட்டவங்க லாக்கர்களை மட்டுமே அறுக்க உத்தேசம். என்ன மேடம், எப்படி பிளான்? இப்படி பேசாமல் இருந்தா எப்படி? நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை பாராட்டினா என்ன மேடம்? ஆங்கில படம் ஒன்றை பார்க்கிற உணர்வு ஏற்பட கௌரி அப்படியே உட்கார்ந்து விட்டாள். முளைக்கீரியை கிள்ளி எடுக்கிற மாதிரி அத்தனை சுலபம் என்கிற ரீதியில் இவன் பேசுகிறானே, இது சாத்தியமா? நிஜமாகவே இத்தனை சுலபம்தானா? மணியாச்சு, முக்கியமான விஷயத்துக்கு வரேன், கேளுங்க மேடம். திடீர்னு நாங்கள் எதிர்பார்க்காத தினசுல ஒரு சின்ன சங்கடம். நாங்கள் இன்னைக்கு யார் செக்யூரிட்டியில் வருவான்னு எதிர்பார்த்தோமோ அவன் கடைசி நிமிஷத்தில் வரப்போறதில்லைன்னு தீர்மானமாயிடுச்சு. அவனுக்கு ஜுரம். அவனுக்கு பதிலாக வேற ஒருத்தன் வரான். அதனால நாங்கள் உள்ள நுழையிறதுக்கு ஏற்பாடு பண்ண வேற ஒருத்தரை தேடணும். அடுத்த மாசம் வரை காத்திருக்க மதுசூதனனுக்கு விருப்பம் இல்லை. பேங்க் உள்பக்கம் நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தா ரொம்ப சௌக்கியம். அதனால என்ன சொல்ல வருகிறான் இவன்? அதனால நீங்க எப்படியாவது பேங்க் உள்ள தங்கிட்டு ராத்திரி எங்களுக்கு கதவை திறந்து விடணும்னு நாங்க அபிப்பிராயப்படுறோம் மேடம். கௌரி செயலிழந்து போனாள். நானா என்றவளுக்கு மயக்கம் வரும் போல இருந்தது. பயப்படாதீங்க மேடம், இது ரொம்ப சேஃபான திட்டம். நீங்க பேங்க்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்து சரியா 12:30க்கு கதவை திறந்து விட்டுட்டு உங்க வீட்டுக்கு போயிடலாம். அப்புறம் உங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இருக்காது. I promise. கோபமும் அழுகையும் சீறிக்கொண்டு எழ கௌரி அயோக்கிய ராஸ்கல் என்றாள். மாதுவுக்கு கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக பல்லை கடித்துக்கொண்டு ஸ்கவுண்ட்ரல் என்று உருமினாள். என்னை என்னன்னு நினைச்சு இப்படி பேசுற? You bastard, get out!
பதட்டப்பட்டு திட்டுறதால ஒன்றும் ஆக போறதில்ல. விஜய் எங்க கண்காணிப்பில் தான் இருக்கான். படங்கள் இன்னும் எங்ககிட்ட தான் இருக்கு. அப்புறம் உங்கள் கைப்பட நீங்களே எழுதின லாக்கர் நம்பர், அதுங்களோட சொந்தக்காரங்க பேர்கள், ரகசிய நம்பர்கள் எங்ககிட்ட இருக்கு. முக்கியமாக ஆரம்பத்தில் விஜய் மேலே சத்தியம் பண்ணியிருக்கீங்க. பேசாமல் நான் சொல்கிறதுக்கு புத்தியோட ஒத்துக்கோங்க. இல்லாட்டா வீண் அவஸ்தை தான் மேடம். பொங்கும் பாலில் தண்ணீர் தெளித்த மாதிரி கப்பென்று கௌரி அடங்கினாள். விஜய் படங்கள் இவை போதாதென்று நான் என் கைப்பட எழுதின காகிதங்கள் வேறு மாட்டிக்கொண்டு விட்டனவா? மூளையே இல்லாமல் யோசிக்காமல் நானா இப்படி செய்திருக்கிறேன்? கோபம் புஸ்வானமானதும் கண்ணீர் பிரவாகம் எடுத்து கிளம்பியது. மேடம், கண்ணை தொடங்க, நேரம் அதிகமில்லை, மணி 8:30, ஆஃபீஸ் கார் வந்துடும். சொன்னா கேளுங்க. கௌரி சப்தமில்லாமல் விசும்பிக் கொண்டிருந்த நாழிகையில் கௌதம் திட்டத்தை விளக்கினான். நீங்க நிறைய நாள் லேட்டா வேலை செய்யறது வழக்கம்தான். இன்னிக்கும் அப்படி வேலைன்னு தங்கிடுங்க. எல்லாரும் போன அப்புறம் ஏதாவது மறைவான இடத்துல பதுங்கிக்கோங்க. செக்யூரிட்டி ஆள்கள் கண்ணில் படாம 12:25 வரை ஒளிஞ்சிக்கோங்க. அவங்க 12:30 மணிக்கு டெல்டேல் கிளாக்கை பஞ்ச் பண்ண கீழே போறப்ப நைஸாக வெளியே வாங்க. மேனேஜர் ரூமுக்கு போய் அலாரம் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுங்க. வேகமா ஆனால் சத்தமில்லாமல் சைட் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்து கதவை திறந்துடுங்க. கீழே போன ஆள் திரும்பி மேலே வர 8 நிமிஷம் போல ஆகும். அதுக்குள்ள நீங்க தாராளமாக காரியத்தை முடிச்சிடலாம். புரியுதா? ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை! ஒரு பாறாங்கல்ல தூக்கி இவன் என் மண்டையில போடும்படி நான் என்ன பாவம் செய்தேன்? குருவி தலையில் பனங்காயை வைத்த தினசில் இது என்ன பயங்கரம்! நோ நோ, என்னால முடியாது, கண்டிப்பா முடியாது. கௌதம் எழுந்து நின்றான். பேங்க் கார் வந்துடும், நீங்க தயாராகுங்க மேடம். இன்னைக்கு உங்க பேங்கை திருட நாங்க தீர்மானிச்சாச்சு. அதுக்கு நீங்க உதவித்தான் ஆகணும். உங்க விஜயையும் உங்களையும் காப்பாத்திக்கணும்னா இதுக்கு ஒத்து போறதை தவிர வேற வழி இல்லை. முகத்தை கழுவிக்கிட்டு கிளம்புங்க. பதுங்க ஏத்த இடத்தை யோசிச்சு பாருங்க. நான் சரியா 11 மணிக்கு ஃபோன் பண்றேன். அப்புறம் நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்போ பிரான்சிஸ் கிட்ட ஃபோட்டோவையும் நெகட்டிவையும் கொடுத்தனுப்புறேன். ராத்திரி கதவை திறந்துட்டு நீங்க போறப்ப உங்க கையில நீங்க கைப்பட எழுதின காகிதங்களை தந்துடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. வரேன். கதவை திறந்து கொண்டு கௌதம் வெளியேறிவிட்டான். இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.